கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 06-01-2025, குரோதி வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை, வளர்பிறை சப்தமி, மாலை 6:56 வரை, பின் வளர்பிறை அஷ்டமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7:53 வரை, பின் ரேவதி நட்சத்திரம். சேஷம் 3.41 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று சிதம்பரம் ஸ்ரீ சிவபெருமான் புறப்பாடு. திருப்பெருந்துறை ஸ்ரீ மாணிக்கவாசகர் திரிபுர சம்கார லீலை. இரவு கைலாச பர்வத வாகன பவனி. கரூர் ஸ்ரீ ரங்கநாதர் புறப்பாடு. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:45 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: மக நட்சத்திரம் இரவு 7:53 வரை, பின் பூர நட்சத்திரம். திதி சப்தமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:32. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு ஒரு நாளிகை 31 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஆசை, மிதுனம் உற்சாகம், கடகம் புகழ், சிம்மம் ஜெயம், கன்னி ஆக்கம், துலாம் சிந்தனை, விருச்சகம் பக்தி, தனுசு பாசம், மகரம் அன்பு, கும்பம் களிப்பு, மீனம் விவேகம்.